டேய் செத்துருச்சாடா கோழி? டேய் தூங்குதா இல்லை செத்துருச்சாடா? ஏய் செத்துருச்சுடா நண்பர்களே, கோழி செத்துருச்சு நண்பர்களே, செத்துருச்சு. $250. வா, வந்ததுக்கு எத்தனை முட்டை? 1 2 3 முட்டை, 4 5 5 முட்டை போட்டிருக்கு.
கிணறு கிட்ட போயிட்டு கோழி விட்டோம் பாத்தியா?
இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அந்த தாத்தன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த தாத்தா தான்.
அட பாவி, அவன் சொன்ன வேலையை செஞ்சனால அந்த வேலையை பார்த்தியா? நமக்கு முட்டையை வைக்கலான்னு பார்த்தா சிக்கனை வைக்க வச்சிட்டாங்க கடைசியில.
நண்பர்களே, பண்ணையில ஹெவி லாஸு. என்ன பண்ண போறோம்னு தெரியல. கோழியும் இல்லை, தண்ணி வெளில கட்டி பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு.
எந்த பயனும் இல்லை.
வாடா திரும்பி போய் கோழி வாங்குவோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
வேற வழி இல்லப்பா. இது மாதிரி போட்ட ஆய் மட்டும் இதா இருக்கு. வா,
கோழி வாங்குறதுக்கு முன்னாடி அடியில ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு இதை கட்டுறான் முதல்ல.
என்னத்தடா கட்ட சொல்ற?
தண்ணியை முதல்ல வைடா உள்ள அடியில.
ஃபர்ஸ்ட் தண்ணி வெளில இருந்து எடுக்கணும்.
வாட்டர் பவுல் அடியில செட் பண்றேன் ஒன்னா, ஓகேவா?
வாட்டர் பவுல் ஒன்று உள்ள வச்சிருவாங்க. வாட்டர் பவுலா கோழிக்கு வைக்கணுமாங்க? அதுக்கு தான் நம்ம இது வைக்கிறோம்லடா. ரெண்டு வாங்கிட்டு வந்துருக்க மாட்டா பக்கெட்டு. அதை ஏன்டா வாட்டர் பவுல் அப்புறமே கூட வச்சுக்கலாம்டா.
இதில் ஃபுல் பண்ணி வச்சாங்கடா. வாட்டர் பவுல்ல நிறையா இருக்கும்ல, சொல்றேன் நான்.
சரி வா, நான் தண்ணி எடுத்துட்டு இருக்கேன் கிணத்துல. நண்பர்களே, இந்த அந்த காலத்துல ஒரு கிணறு இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி தண்ணி எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரியான டைப் இது. ஓகே ஓகே, எடுக்கிறேன். ஓகே, தண்ணி வந்துருச்சு. பெக் எங்கடா?
உள்ள வச்சிரு. வை வை வை, உள்ள பிரச்சனை விடு விடு.
உள்ள வச்சிடும். அப்புறமேல நம்ம கட்டிக்கலாம் அதெல்லாம். போய் கோழி வாங்குவோம் வா.
இப்போதைக்கு அந்த ஐடியா வேணாம். அந்த கோழி முதல்ல வாங்கி ஃபுட்டை வாங்கி ஒரு ரெண்டு மூடை ஃபுட்டை வாங்கி எக்ஸ்ட்ரா தட்டு. இன்னும் ரெண்டு வாளியில பிடிச்சி வச்சிட்டியா? இன்னொரு வாளியை பிடிச்சி வச்சிட்டியா?
ஒரு வாளி தான் பிடிச்சி வச்சிருக்கேன்.
இன்னொரு வாளியை பிடிச்சி போயிடான். அந்த அந்த எக்கெல்லாம் எடுத்துட்டியா?
எக்கு ஒன்று மட்டும் உள்ளே இருக்குடா, மறந்துட்டேன். அதை மட்டும் கையில் எடுத்துட்டு வந்து அந்த அட்டையில போட்டுரு.
இதை ஹேட்ச் பண்ண வைக்க முடியாதாடா?
ம்,
ஏன்டா
புரியல.
இதை ஹேட்ச் பண்ண முடியாதாங்க?
கோழி வேணும்டா, இது வேணும்டா, சேவல் வேணும்டா. சேவலோ ஏதோ வேணும்னு நினைக்கிறேன். சேவல் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும்.
ஏய் சேவல் போட்டு ஹேட்ச் பண்றதுக்கு அதெல்லாம் வேணும்ன்ற.
ஆமா, அது எப்படி ஹீட் இல்லாம எப்படி தான் ஆகும்?
இல்லை ஏதாவது ஒன்று இருந்தால் போதாதா ஹேட்ச் பண்ணுறதுக்கு?
ஹேட்ச் பண்ணுறதுக்கு கோழி வேணும்.
இன்னொரு கோழி மட்டும் உள்ள கிடக்குறாங்க, எடுத்து வந்துட்டியா?
ஆ எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன்.
அவன்கிட்ட கொடுத்து காசு வாங்கிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
டேய் இந்த பேரலை இறக்கி தான் வையடா, அதை ஏன்டா தூக்கிட்டு அலையிற?
அது இருக்கட்டும் சொன்னாங்க, சென்டிமெண்டான பேரில் போன நினச்சி வந்து இப்படி தான் இருக்கு.
சாவடிச்சிரும்டா உன்னை. டேய் இருடா. டேய் நான் எப்பறம் வண்டிக்குள்ளே வந்தேன்? மாட்டிக்கிட்டேன்டா பக்கில். டேய் பண்ணி.
ஒரு கேமில் பக் இருந்து பார்த்துருக்கேன். முதல் முறையாக ஒரு பக்கே கேமாக இருந்து தாண்டா பார்க்குறேன்.
டேய் இருடா, அந்த கோழி விழுந்துருண்டா போகிற வழியில, நில்றா.
ஏய் நிற்க மாட்டேதுடா, நான் என்னடா செய்யறது? எங்கே போறா? போயிட்டே இருக்கடா. அதுவாகும். வாடா வாடா.
எங்கடா அந்த கோழி? பக்கில் ஒரு கோழியை காலி பண்ணிட்டியாடா, எங்கடா போட்ட?
சிக்கன் 65 காணும். முழு கிரில் சிக்கனா இருந்துச்சே. இங்கே தான் இங்கேயா கிடக்கும், தேடு தேடு.
ரொம்ப டீப்பாகவும் போகல நீ. டேய் பக்கில் தூக்கி அடிச்சுக்கிச்சாடா? இல்லை பக்கு
சரி வா போவோம், அவ்வளோதான். என்ன செய்ய, எவ்வளவோ போயிடுச்சு.
எவ்வளோ 30,000 கட்டுற, உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு தான் தெரியும். அது மாதிரி ஆகி போச்சு. எந்திரி வா. ஏறா டேய்.
நண்பர்களே, நாங்கள் மன உளைச்சல்ல இருக்கோம். பண்ண ரொம்ப லாஸ்ல போயிட்டு இருக்கு.
நாங்க ஒண்ணு நினைச்சோம்னா அது ஒண்ணு நடந்தது.
டேய் இங்க இருக்கடா கோழி, இங்க போடா, இங்க வந்திருக்கடா, இங்க வந்து விழுந்திருக்கடா.
அட பாவி, இது எப்பறம் இங்க வந்துச்சு? டேய் டேய் டெவலப்பர் யாரா? சை,
கோழி அங்க விழுந்து இவ்வளவு தூரமாடா பறந்து வரும்.
டெலிபோர்ட் பக் ஆயிருச்சு போல. போன ராஞ்சில ஜென்ரல் ஸ்டோருக்கும் ரான்ச்சுக்கும் ஒரு மேம்பாலம் போலான்னு ஒரு திட்டம் வச்சிருந்தேன், அதை கைவிட்டேன்.
உட்டு யாரு யாரு தருவா உட்டு?
இந்த காடெல்லாம் எதுக்கு இருக்கு, எடுத்துக்கலாம், நம்ம காடு தான்.
ஏய் குறிப்பிட்ட இடத்துல தான் உன்னால மரத்தை வெட்ட முடியும் தெரியுமா? எல்லா இடத்துலயும் மரத்தை வெட்ட முடியாது.
அப்படி இல்லை, யார் சொன்னது?
ஆமா சார், இங்க போய் மரத்தை வெட்டு பார்ப்போம்.
நரி கடையில் ஸ்பாட் பண்ணியாச்சுடா.
ஒரு வழியா மேப் ரெண்டர் ஆயிடுச்சு மக்களே.
சரி, கோழி என்ன விலைக்கு போகுதுன்னு பார்ப்போம் முத.
டேய் அதுக்கு வண்டியை நல்லா உள்ள ப்ராப்பரா நிறுத்தணும். கரெக்டாக தான் நிறுத்திருக்கியா?
இல்லை இல்லை,
3 கோழியுமே காட்டுதா?
காட்டுது. என்னடா வெறும் 30 ரூபாய் கேட்குறாங்க.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா.
டேய் 2 கோழி தான்டா காட்டுது, இன்னொரு கோழி காட்டலடா.
காட்டுது ரோஸ்டர் மீட்டுன்னு காட்டுது பாரு இன்னொன்று.
ஓஹோ,
எனக்கு காட்டுது ரோஸ்டர் மீட் 1 30, சிக்கன் 2 $31. 1 2 ரெண்டு ரெண்டு ஐட்டம்.
60. டேய் இந்த நான் கோழி எவ்வளோக்கு வாங்கினேன்னு தெரியுமாடா உனக்கு? $400 கொடுத்து வாங்கினேன்டா. நீ வெறும் 300.
விடு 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 விடு, டென்ஷன் ஆகாத. வா திரும்ப போய் கோழி வாங்கிட்டு வா. அதில் ஆ போகலாம். ஜென்ரல் ஸ்டோர் போய் கோழி வாங்க போகலாம்.
ஆ,
மழை பெய்யறதாண்டா அதில் கடுப்பாக இருக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏய் என்னடா இது?
என்னடா பண்ண?
தெரியலடா. டேய் ரொம்ப சென்சிட்டிவ் அதிகமா இருக்குடா சாமி.
நினச்சி கம்மியாக இருக்கு. நீ ஆக்சிடென்ட் கொடுத்து எவ்வளோ நேரம் கழிச்சு வண்டி போகும் ஆகுதுன்னு பாரு. நம்ம தப்பு பண்ணோம், அந்த வண்டி வாங்கியிருக்க கூடாது. அந்த வண்டி எடுத்துக்க பேசாம. ட்ரக் எடுத்துட்டு வந்துடும் அடுத்த வாட்டி பேசாம.
ஏய் என்னடா தப்பான ரூட்ல வந்துட்டேன்னு நினைக்கிறேனே.
ஆமாம், நீ எதுக்கு இந்த பக்கம் வந்த? நானும் அதை கவனிக்கவில்லை. சரி வந்துட்டு மேலே ஏறி போ. அந்த ஆயில் ட்ரக்கில் எடுத்துகிட்டு போயிடலாம். லெஃப்ட்டு. எவ்வளோ பர்சன்டேஜ் வந்திருக்கு? இல்லை வெறும் 430 லிட்டர் தான்டா வந்திருக்கு. சரி 43 லிட்டர் தான்டா வந்திருக்கு.
டேய் பக்கத்தில் ஏதோ இருக்குடா. எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்,
பார்த்து இறங்கி வை.
எவ்வளோ பர்சன்டேஜ் வந்திருக்கு? இல்லை வெறும் 430 லிட்டர் தான்டா வந்திருக்கு. சரி 43 லிட்டர் தான்டா வந்திருக்கு.
டேய் பக்கத்தில் ஏதோ இருக்குடா. எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்,
பார்த்து இறங்கி வை. டேய் அது அங்கேயே வைடா, அப்புறமேல எடுத்துக்கலாம். எவ்வளோடா இருக்கு?
33 லிட்டரு.
சரி வை வை.
சரி இங்கே இருக்கட்டும். இன்னும் 2 பேரல் வாங்கிட்டு வந்து எடுத்துக்கலாம், சேர்த்து எடுத்துக்கலாம். போ போ. நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு 200 லிட்டர் பிடிக்கும், மொத்தமாக எடுத்துக்கலாம் பேசாம. எங்கே வரோம்? General store.
General store.
அப்படியே நேராக போ.
ஏய் நீ எங்கடா இறங்குன?
ஸ்டோருக்குள்ளே போயிட்டேன். 3 கோழி வாங்கலாமா?
எவ்வளோ காசு இருக்கு? ஒரு ஆண் 2 பெண்.
5 கோழி வாங்குவோம்டா.
சரி 5 கோழி.
எக்கு நிறையா கிடைக்கும். 5 6 கோழி கரெக்டாக. 6 கோழி கரெக்டாக இருக்கும். 6 கோழி, 2 ரோஸ்டர்.
ஏய் இருறா, 5 கோழி இருறா, வச்ச இடம் இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
சரியா?
இருறா, நீ பாட்டுக்கு வாங்கிறாத.
இடம் இருக்குன்றத தாண்டி மொதல் இது இருக்காது, இது வாங்க முடியாது. ஐ மீன்
தொற போட்டுவிடு கோழி ஆர்டர்.
நான் 4 கோழி வாங்குவோமா? போதுமா?
நீ எல்லா கோழியும் வாங்கி போடு, முடிஞ்சா கையில் பிடிச்சிக்கலாம்.
இல்லை 5 கோழி வாங்குவோம்டா. $500 வச்சுடா.
ம் சரிடா வாங்கடா.
மிச்சத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன்.
ஒரு சேவல் ஒன்று வாங்கிக்கோடா.
சூப்பர்.
டேய் வாடா, நீ வந்து கூட போடுறா.
அதான் சுற்றாத, எதையும் பண்ணிடாத, ஓடிடும்.
லைனாக நிறுத்தணும் ஓகேவா? அப்போனா தான் இதாகும். வா நண்பர்களே, கோழியை வந்து மார்ச் 1 கொண்டு போக போகிறோம்.
கோழி சொன்னா மதமா
ஏன்டா ஏன்டா ஒவ்வொரு டைம் அவனே இருக்கிற?
கோழி பக்கம்
இருறா, இங்கே ஒரு இது முட்டை ட்ரே.
எடுத்துட்டு எடுத்துருவான். இது ஃபுல் ஃபீடு வாங்கியாடா? பேர் வச்சு சோறு வச்சுன்ற மாதிரி ஓவரடா.
அதான் ஐயோ அதை மறந்துட்டேனே. அப்போனா இதை திறந்ததாக கொண்டு வரணும் ட்ரைலரை.
ரைட்டு, பேக் வீட்டு எத்தனை வாங்கணும்?
பேக் வீட்டு 2 வாங்கு. நண்பர்களே, இந்த வண்டியோட மேக்ஸிமம் லோடை நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம் இப்போ. டேய் என்னடா இவ்வளோ வாங்கி போட்டு வச்சிருக்கா?
அடுத்த
இல்லை இதுக்கு எப்பட்றா இடத்த வைக்கிறது? ஒரு நியாயம் வேணாமாடா.
இந்த கோழி மேலலாம் வீடா நின்றுக்கிறோம்டா.
மேலே நிற்கும் கோழி மேலே. ஆஹா தள்ளுங்க சார், அவ்வளோதான். இந்த வேணா இது உட்டன் பாக்ஸ் மேலே வைக்கலாம். அது வச்சிட்டியா?
ஆமா
ஏ இல்லைடா. ஆ வச்சிட்டேன்டா, ஒன்று வச்சிட்டேன். ஒரு கேப் இருக்குது, வைக்க முடியுது. ஒரே நிமிஷம் இரு. ஆ வச்சிட்டேன்.
அப்பா அடா, நீ பழைய பழைய ரேஞ்சில் கூட பண்ணாதடா.
என்னடா
இதை பூட்டுறா பின்னாடி.
இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க. இந்த வண்டியில் இவ்வளோதான் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி. இங்கே பாருங்க, 1 2 3 4 5 கோழி,
டெவலப்பர் டைஸ்
1 2 3 4 5 மூட்டை.
5 மூட்டை 5 கோழி ஒரு கூடை.
இந்த மாதிரிலாம் எவனும் ஏற்றிருக்க மாட்டான், எந்த வீடியோலையும் ஏற்றிருக்க மாட்டாங்க.
டெக்னாலஜியா இதை பூரா கூண்டில் போட்டு போது சோறு வைக்கணும்டா.
ஃபர்ஸ்ட் சோறு போட்டு கூண்டில் வைப்பேன்டா. ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் லாஸ் ஆனால் ஒரு வெறி வரும். அந்த வெறியில தான் போயிட்டு இப்போ 5 கோழி தீனி வெளிலலாம் இப்போ வச்சிருக்கோம்.
அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஓடி போயிடும். ஏதாச்சும் வார்த்தை விட்டு
எதையாச்சும் சொல்லுவோம்டா.
என்னன்னையா சொல்ற?
இது நீ கோழியை உள்ள விடாதடா, இருறா. தீனி வச்சுட்டு போட்டுக்கலாம்.
நீ இந்த பக்கம் தீனி வச்சுட்டு நான் போய் கோழியை மேலே ஒன்று ஒன்றா விட்டுட்டு வந்துடுறேன்.
ம் நெட்டு க்ளோஸ்.
ஓகே. ஏய், இந்த கோழி அடக்காக்குதுன்னு நினைக்கிறேன்டா.
பிடிக்கணும். ஒரு
படுத்துருச்சு.
நைட் ஆயிடுச்சு, எல்லாம் படுக்க தான்டா செய்யும்.
பாரு, உனக்காக 2 லிட்டர் தண்ணி, இவ்வளோ சோறு போட்டிருக்கேன். ஒழுங்காக தின்னுட்டு முட்டை போடுற, கோழி ரீப்ரொடக்ஷன் பண்ணுற, உன் வேலையை நீ ஒழுங்காக பண்ணுற.
அப்படியே வச்சு பார்ப்போமா என்ன ஆகுதுன்னு.
முட்டை அப்படியே வைப்போம். ஒரு கொஞ்சம் முட்டை மட்டும் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் முட்டையை மட்டும் எடுத்து. ஓகே, நான் ஒரு கோழியை பிடிச்சிட்டு வரேன்.
புடிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறையா கோழி வைக்கலாம்டா உள்ள. எப்படியும் 20-30 கோழி வைக்கலாம்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
அதிலே குவான்டிட்டி இருக்கும்டா.
இல்லை இல்லை, அதில் குவான்டிட்டியே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இதெல்லாம்
ஒரே நிமிஷம் இருங்க. நண்பர்களே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கொஞ்சம் லாஸ் ஆகிடுச்சு. ஒரு சில தவறுகனால என்ன ஆயிடுச்சுன்னா கோழியெல்லாம் செத்துருச்சு.
மறுபடியும் முதல்ல செட் பண்ண வேண்டியாச்சு. நம்ம ஒன்று நினச்சோம், அது ஒரு சீரியஸாகவே போச்சு.
மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், நான் இந்த தடவை மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ
இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது.
இந்த தடவை மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு 2 தண்ணி ஏகப்பட்ட சோறு போட்டு வச்சுருக்கேன்.
எனக்கு என்னமோ தண்ணி மேலே தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது எப்பயுமே. தண்ணி பத்துமான்னு தெரியல. சரி ஓகே பார்க்கலாம்.
தண்ணியெல்லாம் பத்தும்டா. சரி நண்பர்களே, தூங்கிட்டு மீதி எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.
சரி
ஓகே நண்பர்களே, see you next video.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
Good bye.